Hi மக்களே, நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். ஒரு லோ பட்ஜெட்டில் double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட அதே சமயம் சிட்டிக்கு பக்கத்தில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு நம்ம ரெட்ஹில்ஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டரில் ஒரு தனி வீடு விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா விளாங்காடு பாக்கம் மல்லிமா நகரில் அமைஞ்சிருக்குது. மாதாவரத்துலேருந்து ஒரு ஆறரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் வந்துடலாம். வாங்க இந்த ப்ராப்பர்ட்டியை விலாவரியாக என்னென்ன இருக்குது ஏ டு இசட் பார்த்துருவோம். சிஎம்டி அப்ரூவலில் இந்த ரேட்டுக்கு இந்த ஏரியாவில் மிக குறைஞ்ச விலையில் ப்ராப்பர்ட்டி கிடைக்காது. ஏ டு இசட் விலாவரியாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மக்களே, இதுதான் வந்து ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏ டு இசட் உள்ளே பார்த்துருவோம். வாங்க. பக்கத்தில் வீடுகள் நிறைஞ்ச பகுதி தாங்க. இது கார் பார்க்கிங்க. ஃப்ரண்ட் இபி லைன் வரும், சேஃப்டி கிரில் வருதுங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு ஹாலு, நல்ல ஸ்பேசியஸான பெரிய கிச்சன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வந்துடும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான படிக்கட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் வருங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம்லேயும் வந்து உங்களுக்கு அட்டாச்சு வந்துடும். இந்த பெட்ரூமில் வந்து உங்களுக்கு பால்கனி வந்துடுங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம். நல்லா வென்டிலேஷன் செட் பேக்லாம் கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. வீடு ஒரே ஒரு ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணால் போதுமானது. இதில் வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல், அதில் வந்து இந்தியன் ஸ்டைலுங்க அந்த பெட்ரூமில். வாங்க டெரஸ் பார்த்துருவோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் முடிச்சிட்டோம். இப்போ டெரஸ் பார்த்து பார்க்க போகிறோம். மேலே பக்காவாக ஹெட்ரூம்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு எஃபெக்ட் ஆகாது. கீழே சொருகோடெலாம் கொடுத்துருக்காங்க. கைப்பிடி சுவர்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏரியாவோட வியூ பாருங்கள்.
இதோட விலை விவரம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. மொத்தம் அறுநூறு சதுரடி லேண்ட் ஏரியால ஆயிரத்தி முந்நூறு சதுரடி கட்டுமானத்தோட சேர்த்து ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு அழகான பால்கனியோட இந்த ப்ராப்பர்ட்டி மூணு வருஷ பில்டிங்க. நாற்பது லட்ச ரூபா சொல்றாங்க. மிக அர்ஜென்ட் விற்பனைக்காக கண்டிப்பாக விலை குறைப்பும் இருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்க. லோ பட்ஜெட்ல இந்த ஏரியாவில் இன்னைக்கு விலை வந்து லேண்டோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ரேட் போயிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் இது தாராளமாக வாங்கக்கூடிய ஒரு சொத்துன்னு சொல்லலாம். மேற்கொண்டு உங்களுக்கு நான் உங்கள் ஜாகிர். நாற்பது லட்சம் ரூபாய்க்கு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட.